திருச்சுழி சட்டமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் தங்கம் தென்னரசு மூன்று திருச்சுழி தொகுதியில் போட்டியிடுவதற்கு மூன்றாவது முறையாக தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். virudhunagar மாவட்டம் திருச்சுழி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் தங்கம் தென்னரசு திருச்சுழி சட்டமன்ற தொகுதியில் மூன்று முறையாக போட்டியிடுவதற்கு தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். முன்னாள் வணிக வரித்துறை திமுக அமைச்சர் தங்கபாண்டியன் மகனான தங்கம் இரண்டாயிரத்தி பதினொன்று வரை முன்னாள் பள்ளி கல்வித்துறை அமைச்சராகவும் பணியாற்றியுள்ளார். அதன்பின் திருச்சுழி தொகுதியாக பிரிந்த பின்பு இரண்டாயிரத்தி பதினொன்று இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல்களில் தொடர்ச்சியாக வெற்றி பெற்று தற்பொழுது வரை திருச்சுழி சட்டமன்ற உறுப்பினராக இருந்து வருகிறார். தற்பொழுது மீண்டும் திருச்சுழி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட மூன்றாவது முறையாக வேட்புமனுவை தேர்தல் நடத்தும் அலுவலர் கணேசனிடம் அளித்தார். பின்பு நிருபர்களிடம் அளித்த பேட்டியில் திமுக தலைவர் ஸ்டாலின் திருச்சுழி தொகுதியில் போட்டியிட எனக்கு மீண்டும் வாய்ப்பு கொடுத்துள்ளார். மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சியின் தலைவர்கள் ஆதரவோடு திருச்சுழி தாலுகா அலுவலகத்தில் வேட்புமனுவை தாக்கல் செய்ததாகவும், திமுக தலைவர் ஸ்டாலின் தமிழகத்தின் முதல்வராக வேண்டும் என்ற தமிழக மக்களின் நம்பிக்கையை திருச்சுழி தொகுதி மக்கள் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்து சட்டமன்றத்துக்கு அனுப்புவார்கள் என நம்புவதாகவும், கடந்த பத்து ஆண்டுகளாக தள்ளாடும் தமிழகத்தை ஸ்டாலின் முதல்வர் ஆகி தூக்கி நிறுத்துவார் எனவும், திருச்சுழி தொகுதி பத்து ஆண்டுகளாக எதிர்க்கட்சி தொகுதி என்பதால் ஆளும் கட்சி புறக்கணித்த நிலையிலும் இத்தொகுதி மக்களுக்கு தேவையான நலத்திட்டங்களை இயன்றவரை செய்திருப்பதாகவும், சட்டமன்றத்தில் மக்களுக்காக குரல் கொடுத்திருப்பதாகவும், மீண்டும் திமுக ஆட்சி வந்ததும் திருச்சுழி தொகுதியை முன்மாதிரியாக மாற்றுவோம் என்றார். முதல்வராக பறித்து செல்லப்பட்ட அரசு கல்லூரியை திரும்பவும் கொண்டு வருவேன் என்றார். மீண்டும் தொகுதி மக்களுக்கு சேவகனாக உழைத்திட எனக்கு அழைத்து வருவார்கள் என நம்புகிறேன். அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற இவர்கள் என நம்புவதாகவும் கூறினார்.
மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளராக தலைவர் தளபதி அவர்களாலே அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நான் திருச்சுழி தொகுதியில் என்னுடைய வேட்புமனுவினை இன்றைக்கு தாக்கல் செய்திருக்கிறேன். மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி இடம்பெற்றிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட தோழமை கட்சிகளின் அனைத்து தோழர்கள் தலைவர்களுடைய மிகப்பெரிய ஆதரவோடு இந்த தொகுதியில் மீண்டும் என்னுடைய வேட்புமனுவினை இன்றைக்கு நான் தாக்கல் செய்திருக்கிறேன். தலைவர் தளபதி அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக வர வேண்டும் என்ற மக்களின் ஏகோபித்த விருப்பத்தை திருச்சுழி தொகுதி மக்களும் நிறைவேற்றுவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அந்த நம்பிக்கையை நிறைவேற்றக்கூடிய வகையில் இந்த தொகுதியிலே மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் கழக வேட்பாளராக போட்டியிடக்கூடிய எனக்கு திருச்சுழி மக்கள் பெரும் அளவில்